மசாலா தடவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நல்லா செட் ஆயிடுச்சு. இது சட்டியில் எண்ணெய் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த இறால் வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு விழுக மாட்டேங்குது. விழுந்துச்சு. நகர்ந்து நில்லுமா, எண்ணெய் சட்டிக்கிட்ட நிற்காது. ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு மீன் இந்த இதெல்லாம் வறுக்கும்போது எண்ணெய் நிறைய ஊற்றாங்க. ஏன்னா அந்த எண்ணெய் அதுக்கப்புறம் வேஸ்ட்டு தான். மீன் குழம்பு வச்சா தான் யூஸ் பண்ண முடியும். அளவாக ஊற்றி அளவாக வறுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. 2 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா கம கமன்னு வாசம் வருது. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா இறால ரொம்ப வெந்துச்சுன்னா ஜவ்வு மாதிரி இழுத்துக்கும். நான் சாப்பிட்டதில்ல, எனக்கு தெரியாது சொல்லுவாங்க. ஏன்னா என் பையனுக்கு மட்டும் தான் இறால் ரொம்ப பிடிக்கும், அவனுக்காக தான் செஞ்சுட்ருக்கேன். இறால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது? என் பையன் சாப்பிட்டு பார்த்து என்கிட்ட சொல்லுவான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Thank you, bye.
Lemon 7 ரூபா தான்மா. ஏம்மா?